ஸ்ரீதேவி ஜக்கம்மா மாரியத்தா போற்றி. நான் உங்க அருள்வாக்கு ஜக்கம்மா பேசுறேன். தெய்வம் உள்ள இருக்குதா அப்படின்ற அறிகுறி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நான் அதை பத்தி விளக்கி சொல்றேன். நான் நல்லா தான் தெய்வத்தை வணங்குறேன், சரியான பூசை தான் போடுறேன், ஆனா என் தெய்வம் உள்ள வருதான்னு தெரியல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சில பல அறிகுறி இருக்கு, நான் உங்களுக்கு விளக்கி சொல்லுறேன். சில பல அறிகுறி எப்படின்னா, உங்க தெய்வம் நீங்க வணங்கும் பொழுது உங்க இல்லட தெய்வ வாசம் வீசுச்சு அப்படின்னா உங்க தெய்வம் உள்ள இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க என்னதான் சுத்தம் செய்தாலும் இல்லட துர்நாற்றம் வந்துருச்சுன்னா உங்க தெய்வம் உள்ள இருக்காது. இதுல நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னொரு அறிகுறி சொல்லணும்னா, சொப்பனத்தின் ரூபத்துல வயதானவங்க தாய் தகப்பன் ஸ்தானத்துல யாராச்சும் யாசகம் கேட்கிறா போலவோ இல்ல உங்களுக்கு பாதுகாக்கிறத போலவோ உங்க வாசல்ல வந்து நின்னாச்சுன்னா அது உங்க குலசாமி, நீங்க உங்களோட இஷ்ட தெய்வமா கூட இருக்கலாம். உங்க இல்லடத்து வாசல்ல வந்து நிக்குது, உங்களுக்கான காவ காக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், நான் கும்பிடுற குலசாமியோ இல்ல என்னோட இஷ்ட தெய்வம் உள்ள வந்துருச்சான்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களோட குழந்தைங்க ரூபத்துல ஒண்ணு குழந்தை இல்லாதவங்களுக்கு தாய் தகப்பனா சொப்பனத்துல காமிக்கும். தாய் தகப்பனார் ஏற்கனவே இருப்பாங்க, இன்னொரு தாய் தகப்பனாரை தான் உங்களுக்கு தாய் தகப்பனார் அப்படின்ற அளவுக்கு காமிக்கும். இல்ல அப்படின்னா உங்களோட குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு மூணாவதா ஒரு குழந்தை இருக்கிறா போல ஒரு பாவனையில காமிக்கும். இதுவும் என்னோட குழந்தை தான் அப்படின்னு நீங்களும் சொல்லுவீங்க, அது என்னோட தாய் தான் அந்த அந்த குழந்தைய சொல்லும். இது ஒரு தெய்வம் உள்ள இருக்கிறதுக்கான அறிகுறி, உங்களை உரிமையாடுறதுக்கான அறிகுறி. நான் சரியான உணவு வைக்கிறேன், நெய்வேத்தியம் எல்லாம் சரியாதான் பண்ணுறேன், அந்த தெய்வம் சாப்பிடுதா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களோட நம்பிக்கை உங்க தெய்வம் இல்லடத்துல இருக்குன்னு நீங்க நம்புனீங்கன்னா அந்த தருணத்திலேயே உங்க தெய்வம் உள்ள வந்து உக்காந்துடும். எப்படியாப்பட்ட தடை கட்டி இருந்தாலும் என் மகன் என்ன நினைக்கிறா, என்ன தேடுறா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக உங்க தெய்வம் உங்ககிட்ட வந்துரும். நீங்க அந்த எந்த இடத்துல நம்பிக்கையை தெய்வத்து மேல இழந்துடுறீங்களோ அப்பயே தெய்வம் தள்ளி நின்னு போயிடும். அதனால எல்லாரோட நம்பிக்கையோட தெய்வத்தை கும்பிடுங்க, நல்லது நடக்கும். சிவாய நம.